ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு செய்தியில் நம்ம காணொழுது பார்த்திங்கன்னா, நம்ம மத்திய அரசின் யுனானி தோல் ஆராய்ச்சி மருத்துவமனையில் வந்து நாம் மற்றும் நம்ம தமிழ்நாடு டீம் மெம்பர்ஸ் வந்து நம்ம அழைச்சிட்டு போய் அங்கே தங்கியிருந்தோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முப்பது நாள் மட்டும்தான் மருத்துவ பயணத்தில் வந்து நம்ம வந்து இடம்பெற்றிருந்தாங்க. மற்ற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு நாள் வந்து அங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில தகவல்களை வந்து நம்ம வந்து இந்த ஒரு ஆண்டு காலத்தில் நம்ம சரியாக இந்த மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத்தில் ஒரு ஆண்டுகளை வந்து மெடிசன்ஸ் பூர்த்தி பண்ணியிருக்கிறாங்க. இதில் நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. எத்தனை பேர்த்துக்கு க்யூர் ஆச்சு, எத்தனை பேர்த்துக்கு க்யூர் ஆகலை, எத்தனை பேர்த்துக்கு ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணுச்சு, இந்த மருத்துவத்துடைய முறைகள் என்ன, இது எல்லாமே நான் நாளை வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக நான் அப்லோட் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் நம்ம வந்து இந்த ட்ராவல் பெயின், பாடி பெயின் இருக்குது ஃபுல்லாக. அதனால் வந்து நம்ம எதுவுமே எக்ஸ்பிளைன் கரெக்டாக பண்ண முடியாது. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான காரணம் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு காரணம், எவ்வளோ பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெர்பல் சோப் வந்து கேட்டிருந்தீங்க, பேமெண்ட்டும் பே பண்ணியிருந்தீங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து சேர்ந்துருக்காங்க. அதேமாதிரி சோப்பு வந்து சுத்தமாக ஸ்டாக் இல்லை. அதனால் சோப்பு வந்து ஆர்டர் போட்டிருக்குறேங்க. எனக்கு ரெண்டு நாள் ஆயிரும் எனக்கு கைக்கு ரிசீவ்ட் ஆக. அதே போல் ஒரு சிலர் ஹெர்பலும் கேட்டிருந்தீங்க. அந்த ஹெர்பலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நேச்சுரலாக நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடிய அந்த சைடு எஃபெக்ட் இல்லாத ஃபுட் கேட்டகரியில் வரக்கூடிய ஹெர்பல்லாம் மழை ஃபுல்லாக பேஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து பறித்து பதப்படுத்த முடியாது. ஓகேங்களா? வெயிலில் காய்ஞ்சி காயணும் இல்லை, நிழலில் காயணும் இல்லை. இதுக்கு வந்து போதிய அளவுக்கு வெப்பக்காற்று இல்லை, அதெல்லாம் ஈரப்பதமாகவே இருக்கிறதுனால நம்ம இது ப்ரிப்பேர் பண்ண முடியாது. அதனால் இதுக்கும் நீங்கள் நண்பர்கள் வந்து கொஞ்சம் பொறுமை காத்து தான் நீங்கள் வந்து ஒரு சில ப்ராடக்ட் அந்த ஹெர்பல் வந்து நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் எல்லாமே பொறுமையாக இருங்க. அண்ட் அதே போல் என்னுடைய உடல் கண்டிஷன் வாய்ஸ் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் கட்ட நம்ம ஹைதராபாத்லேருந்து சென்னை வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌட்லேயே நின்றுக்கிட்டு தான் வந்தேன். அப்பப்போ கீழே தான் உட்கார மாதிரி இருந்துச்சு. நமக்கு சீட் வந்து கன்ஃபார்ம் ஆகலான்னு சென்ட்ரல் கோட்ஸில் தான் வந்தாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான். அதனால் சென்னை வந்து சென்னை மார்க்கமாக மறுபடியும் கோவை எக்ஸ்பிரஸ் பிடிச்சி சேலம் வந்துட்டேன். அதில் சென்னையிலேருந்து டு சேலம் வரும்போது பிரச்சனை இல்லை, சீட் கிடச்சிச்சு. ஆனால் நமக்கு ஹைதராபாத்லேருந்து சென்னை வரும்போது ப்ராப்ளம் ஆயிடுச்சு நைட் டைமில். அதனால் தூக்கம் கெட்டு நின்றுக்கிட்டே வந்ததுக்கு அதுக்கும் ஃபுல்லாக பாடி பெயினாக இருக்குது. அதனால் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆயிரும். இப்போ அப்படியே வந்து சுடுதண்ணி காய வச்சு வாத்துட்டு லைட்டாக தலைவலி, செம்ம தலைவலியாச்சு தூக்கம் கட்டதுக்கு. அப்படியே படுத்து தூங்கினேன். இப்போ தான் எந்திரிச்சேன். அதனால் நண்பர்கள் கால் பண்ணுறதாகட்டும், சேட் பண்ணுறதாகட்டும் எதுவுமே ரிப்ளை பண்ண முடியாது. அது இல்லாமல் நம்ம ஃபேமிலியில் நம்ம இல்லாதனால எவ்வளோ கட்டமைப்பு கொஞ்சம் அதெல்லாம் பார்க்கணும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க, அப்டேட் வரும். அதை தாண்டி இதில் இன்னும் ஓப்பனாக உங்களுக்கு கிளியராக சொல்லணும்னா, நான் இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனதுக்கு காரணம் ரீசன் டிப்ரெஷன்ஸ் குறைக்கணும்னு சொல்லி தான். ஓகேங்களா? அதனால் நான் என்ன லட்சியத்துக்காக அங்கே போனேன், அதில் வெற்றி கண்டிருக்கிறேன். ஒரு மைண்ட் ரிலேட்டடாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, மென்டலி சூப்பர். மென்டலி வந்து நான் ரெக்கவர் ஆகிட்டேன். ப்ரெஷர் குறைஞ்சிருக்குது, டிப்ரெஷன்ஸ் குறைச்சாச்சு. ஆனால் ஒரு பாடி ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபிசிக்கலாக வந்து நம்ம பாடியில் வந்து அந்தளவுக்கு எனர்ஜி இல்லை. லாஸ்ட்டு சிக்ஸ் டே அங்கே வந்து வயிற்று சுத்தம் பண்ணுற ப்ராசஸில் வீக் ஆகிட்டேன். நான் நைட்டு தூக்கம் கட்டுறதுக்கும் பாடி ஃபிசிக்கலாக நல்லா ஹெல்த்தியாக இல்லை. ஓகேங்களா? ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிரும். அப்புறமேட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமை காத்துக்குங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம்.